Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிர்னி பழம் வச்சு ஒரு அல்வா செய்ய போகிறோம். ஈஸ்டர் ஸ்பெஷல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழத்தை கட் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த பழத்தை நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த பழத்தை ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஒரு சூடான கடாயில் நம்ம அந்த பழத்தை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணிலாம் கொஞ்சம் நல்லா வற்றிட்ட பிறகு திக்காகும். அப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து அதை நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சமாக சோள மாவு எடுத்து அதில் குங்குமப்பூ சேர்த்து அதையும் இதோடு சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக ஆகும். இந்த பதத்துக்கு வரும்போது கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்குவோம். நிறைய சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் பாதாம், முந்திரி இது போல் நட்ஸ்லாம் சேர்த்து கிளறிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.